ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மனுஷங்களை கொண்டு மனுஷ இறைச்ச பார்த்தீங்கன்னா அவங்களோட கடையில் வந்து லாபம் சம்பாதிக்கிற ஒரு த்ரில்லிங்கான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இறைச்சி கடையை காட்டுறாங்க. இறைச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கட் பண்ணிக்கிருக்கான். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வராங்க. வந்து அந்த லேடி பார்த்தீங்கன்னா எனக்கு இறைச்சி வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பார்த்து பதமாக அந்த இறைச்சை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கிருக்கான். இதை பார்த்து அந்த லேடி எனக்கு நேரம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதனால ஹீரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஹீரோவை முறைச்சி பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இறைச்சி ஆறாமரா கட் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த லேடி கிட்ட கொடுக்குறான். அதுக்கப்புறமா அந்த லேடியும் அந்த இறைச்சி எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவனோட ஒய்ஃப் கேட்குறாங்க, நம்ம கடையை நஷ்டத்துல போய்க்கு இருக்கு, யாராவது ஒரு கஸ்டமர் தான் நம்ம கடைக்கு வராங்க, அப்படி வந்தா வேகமா இறைச்சியை கட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே, எதுக்காக இப்படி பண்ணிக்கிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் திட்டிக்கு இருக்காங்க. அதாவது இவங்களோட கடையில பார்த்தீங்கன்னா வியாபாரமே போறதில்லை. இதனால பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு கசப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன் கும்பல் வருது. வந்து அந்த கும்பல் பார்த்தீங்கன்னா உங்களோட கடையை அடிச்சு நொறுக்கிட்டு துவம்சம் பண்ணிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ என்னடா பண்றீங்கன்னு சொல்லிட்டு அந்த வெஜிடேரியன் கும்பல்ல இருந்த ஒருத்தனை பிடிச்சி அவனோட மாஸ்கை கலட்டி அவனை பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த இடத்துல வந்த மற்ற வெஜிடேரியன்ஸ் கும்பல் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை அடிச்சு போட்டு அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் ஹீரோவோட ஒய்ஃபையும் சமாதானப்படுத்துறான். இப்படியே பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ஃப்ரெண்டு வீட்டுல நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் டின்னர் சாப்பிட்டு இருக்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட சொல்றான், நானும் உன்ன மாதிரி தானே இறைச்சி கடை வச்சிருக்கேன், பாரு இப்போ நான் 4 இறைச்சி கடை வச்சு உன்னை விட நான் ஒரு பெரிய பணக்காரனா மாறிட்டேன்னு சொல்லி அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை இழிவா பேசிக்கிருக்கான். இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு கோவம் வருது. ஆனா அவன்கிட்ட பணம் இருக்கு, நம்ம என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பேசாம இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா கார்ல போய்க்கு இருக்காங்க. அப்படி போய்க்கு இருக்கும்போது ஹீரோட ஒய்ஃப் சொல்றாங்க, அவனும் உன்ன மாதிரி தானே இறைச்சி கடை வச்சான், இப்ப பாரு எவ்வளவு பெரிய பணக்காரனா போய் மாறிட்டான், நீ மட்டும் இப்படியே இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கும் கோவம் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா கார் கண்ணாடியில இவங்களோட கடையை அடிச்சு நொறுக்குனா பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன். அதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒருத்தனோட மாஸ்கை கலட்டி இருப்பான். அவன் பார்த்தீங்கன்னா சைக்கிள்ல வந்துட்டு இருக்கான். இதை பார்த்து நம்ம ஹீரோ சொல்றான், பாரு பின்னாடி யார் வந்துட்டு இருக்கான்னு, அந்த வெஜிடேரியன் கும்பல்ல இருந்தான் பாத்தியா ஒருத்தன், அவன் தான் இது, இவனை என்ன பண்ற பாருன்னு சொல்லிட்டு அப்படியே பிரேக் அடிக்கும் போது அவன் பாத்தீங்கன்னா கார் டயர்ல மாட்டி இறந்துடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ இதை நான் வேணும்னு பண்ணலன்னு சொல்லிட்டு பதறிக்கு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் அவனோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா அந்த பாடி எடுத்துட்டு அவங்களோட வீட்டுக்கு வராங்க. இப்படியே ஒய்ஃப் பாத்தீங்கன்னா கொலை பண்றவங்களை பத்தி போற ஒரு கிரைம் ஸ்டோரியை பாத்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த பாடியை இப்படியே வச்சா நம்ம போலீஸ்ல மாட்டிடுவோம்னு சொல்லிட்டு அந்த பாடியை பாத்தீங்கன்னா கண்டம் துண்டமா கட் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட காதை எடுத்து அவனோட டாக்கு கிட்ட கொடுக்குறான். டாக் பாத்தீங்கன்னா அந்த காதை கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவனோட பாடியை கண்ட துண்டமா வெட்டிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா களைப்புல வந்து தூங்கிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே எந்திரிச்சு நம்ம போய் கடையை திறப்போம்னு சொல்லிட்டு அவங்க பாத்தீங்கன்னா கடையை திறக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ எந்திரிச்சு வந்து ஒய்ஃப் கிட்ட கேட்கறான், இந்த டப்பால இருந்த இறைச்சி நீ ஏன் எடுத்துட்டு வந்து இதை என்ன பண்ணன்னு சொல்லி கேட்கும்போது ஒய்ஃப் சொல்றாங்க, அந்த இறைச்சி நான் வித்துட்டேன். இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோ ஷாக் ஆயிடுறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு லேடி வந்து சொல்றாங்க, நீங்க தந்த இறைச்சி ரொம்பவே நல்லா இருந்துச்சு, இன்னொரு பீஸ் தாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ அந்த இறைச்சி காலி ஆகிருச்சுன்னு சொல்றான். அப்ப வைஃப் சொல்றாங்க, இல்லையே அந்த இறைச்சி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இறைச்சி எடுத்துட்டு வராங்க. அப்ப அந்த லேடி கேக்குறாங்க, இந்த இறைச்சி ரொம்பவே நல்லா இருக்கு, இது என்ன இறைச்சின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ எங்க நம்ம மாட்டிட போறோமோன்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்றான், இதுதான் ஈரான் பன்னிக்கறின்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா ஈரான் பன்னிக்கறியான்னு சொல்லிட்டு அந்த மனுஷ இறைச்சியை பாத்தீங்கன்னா எடுத்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு அவங்க சொல்றாங்க இந்த இறைச்சி ரொம்ப நல்லா இருக்குன்னு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பாத்துக்க இருக்கான். அதுக்கப்புறமா அந்த லேடிக்கும் பாத்தீங்கன்னா அந்த மனுஷ இறைச்சியை கொடுத்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோட ஒய்ஃப் சொல்றாங்க, நீ என்னத்தையும் மறைக்கிறது, என்ன இறைச்சின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், நம்ம நேத்து கொலை பண்ண பாத்தியா ஒருத்தன், அவனோட இறைச்சி தான்னு சொல்றான். இதை கேட்ட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா ஷாக் ஆகாம ஒய்ஃப் சொல்றாங்க, அப்படியா அதுதான் இந்த இறைச்சி நல்லா இருந்திருக்கு, இந்த இறைச்சியை நம்ம விற்போம்னு சொல்லிட்டு அவங்க பாத்தீங்கன்னா வில்லத்தனமா பேசுறாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ ரொம்ப ஆச்சரியப்படுறான். அதுக்கப்புறமா ஹீரோ சொல்றான், அந்த இறைச்சியில என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த இறைச்சியை சமைச்சு சாப்பிடுறான். சாப்பிட்டு அவன் சொல்றான், அந்த இறைச்சி ஏதோ நல்லா தான் இருக்குன்னு. அப்படியே பாத்தீங்கன்னா உங்களோட பொண்ணு பாய் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரா. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா அவனுக்காக பன்னிக்கறியும் கோழியும் சமைச்சு கொடுக்குறாங்க. ஆனா அந்த பையன் சொல்றான், இப்படி உயிரினத்தை கொண்டு அதை எனக்கே சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறீங்களே, இந்த மாதிரி பன்னியும் கோழியும் நீங்க வெட்டாதீங்கன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதாவது அந்த பையன் பாத்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன். இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் வாயடிச்சு போய் நிற்கும் போது அந்த பையன் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்ற, அந்த பையன் சொல்றது சரிதான், நம்ம ஏன் இனி வெஜிடேரியனை வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு போறாங்க. அப்படி போனவங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்க வெஜிடேரியன் எவனையாவது கடத்தலாம்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குண்டா ஒரு வெஜிடேரியன் இருக்கான். இதை பார்த்து இவங்க இவனை தான் இன்னைக்கு நம்ம கடத்த போறோம்னு சொல்லிட்டு இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கத்தி எடுத்து அவனை வெட்டுறதுக்காக போகும்போது அவன் பாத்தீங்கன்னா கத்தியை பார்த்தோன்னா கத்த ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து நம்ம ஹீரோவும் கத்திக்கிட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறான். அதுக்கப்புறமா கார்ல ஏறி உட்காந்து நம்ம ஹீரோ சொல்றான், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம இங்கிருந்து போவோம்னு சொல்லும்போது ஹீரோட ஒய்ஃப் சொல்றாங்க, நம்ம இதுக்காக வெஜிடேரியனை தேடி போகணும், வெஜிடேரியனை நம்மளை தேடி வர வைப்போம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த வெஜிடேரியன் கும்பல் போராடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு பன்னியை கொல்றது தப்பு, மாட்டை வெட்டுறது தப்புன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன் வரான். வந்தாமே சொல்றான், நானும் ஒரு வெஜிடேரியன் தான், எங்களோட கும்பல்ல உங்களை நாங்க சேர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா இவங்களை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்ப நம்ம ஹீரோவும் நல்ல ஒரு வெஜிடேரியன் கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து அவனை போட்டு தள்ள பார்க்கும்போது அவன் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்துடுறான். இதனால நம்ம ஹீரோவும் கத்தி எடுத்து மறைச்சு வச்சிடறான். அதுக்கப்புறமா அவன் சொல்றான், இன்னைக்கு நம்ம ஒரு இறைச்சி கடையை துவம்சம் பண்ண போறோம், நீங்களும் எங்க கூட வாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ சொல்றான், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் வரலன்னு சொல்றான். அப்ப அவன் பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டலோட பேரை சொல்றான். இதை கேட்ட நம்ம ஹீரோ நான் வாரேன்னு சொல்றான். அதாவது நம்ம ஹீரோவை இன்சல்ட் பண்ணா பாத்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டு அவனோட இறைச்சி கடை தான் அது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் அவனோட வாய்ப்பும் பாத்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து போறாங்க. அப்படி போனவங்க பாத்தீங்கன்னா அந்த வெஜிடேரியன் கும்பல் போடுற அந்த ட்ரெஸ் மாதிரி இவங்களும் போட்டுக்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்டோட கடையை அடிச்சு துவம்சம் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அவன் மேல இருக்க கோவத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கொட்டி தீர்த்துக்கு இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா என்னோட கடையை வெஜிடேரியன் கும்பல் அடிச்சு நொறுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா ரொம்ப கவலைப்பட்டு இருக்கான்.
இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க ரெண்டு பேரையுமே சமாதானப்படுத்திக்க இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல அந்த போலீஸ்காரர்கிட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒரு வீடியோவை காட்டி சொல்றான், இவங்க தான் என்னோட கடையை அடிச்சு துவம்சம் பண்ணவங்க, எப்படியாவது உங்களை பிடிச்சிருங்கன்னு சொல்றான். ஆனா அந்த போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா அதை கண்டுக்கிறாம நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்றான், எனக்காக அந்த ஈரான் பன்னிக்கறி எடுத்து வைங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த சீன் காட்டாக நம்ம ஹீரோவோட கடையை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட கடையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் அடிச்சு பிச்சுக்கிட்டு அந்த மனுஷ கறியை வாங்கிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல்ல இருந்தான் பாத்தீங்களா, ஒரு குண்டா இருந்த ஒருத்தன், அவனை துரத்திட்டு நம்ம ஹீரோ போயிருப்பான் பாத்தீங்களா, அவனை அப்படியே பிடிச்சி அவனை பாத்தீங்கன்னா கண்ட துண்டமா வெட்டி அப்படியே பீஸ் போட்டுக்கு இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா மனுஷங்களை வேட்டையாடுறதுக்காக போறாங்க. அப்படி போனவங்க பாத்தீங்கன்னா கண்ணுல படுற எல்லாத்தையுமே அடிச்சு கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கொன்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே இறைச்சாக்கி அவங்களோட கடையில பாத்தீங்கன்னா விற்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா இறைச்சியை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா மனுஷ இறைச்சி சீக்கிரமாவே காலி ஆகிருது. இதனால இவங்க இறைச்சியோட விலையை ஏத்துறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இறைச்சியை வாங்கிட்டே இருக்காங்க. இதனால இவங்க பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள எல்லாம் போயிட்டு அப்படியே கண்ணால ஷூட் பண்ணி மனுஷங்களை கொன்னு அப்படியே பீஸ் போட்டு விற்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா நாளடைவுல இவங்க பணக்காரங்களாவும் மாறிடுறாங்க. அதனால நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு அவனோட ஃப்ரெண்டு இவனை எப்படி இன்சல்ட் பண்ணானோ அதே மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான், இப்ப நான் ஒரு பெரிய பணக்காரனா மாறிட்டேன், உன்னை விட முத இடத்துல நான் தான் இருக்கேன்னு சொல்றான். இதை கேட்டு அவன் சொல்றான், நீ ரொம்ப அலட்டிக்கிறாதன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை திட்ட ஆரம்பிக்கிறான். இதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட காதை கடிச்சு எடுத்துடுறான். இதனால அவன் சொல்றான், நீ ஒரு காட்டு மிராண்டி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை திட்டுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோட வைப்பும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா டிவில பாத்தீங்கன்னா அனிமல் பிளானட் பாத்துக்கிட்டு அப்படியே மிருகங்கள் வேட்டையாடுறதை பார்த்துட்டு இவங்களும் பாத்தீங்கன்னா மனுஷங்களை வேட்டையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது அங்க இருக்க மனுஷங்களை பார்த்து பாறை இவன் எவ்வளவு கொழு கொழுன்னு இருக்கான், இவனை நம்ம பீஸ் போட்டோம்னா நல்லா பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு மனுஷ இறைச்சியை பத்தி பேசிக்கிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வாரான். வந்தவன் சொல்றான், நீங்க இந்த இறைச்சி கடையை மூட மாட்டீங்களா, வேற ஏதாவது தொழில் பண்ணி பொழைக்க வேண்டியதானே, உயிரினத்தை கொல்றது ரொம்ப மோசம்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி அட்வைஸ் பண்ணிட்டு அந்த பையனும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இவங்களை கூட்டிட்டு போனாங்க பாத்தீங்கன்னா வெஜிடேரியன் கும்பல், அதுல இருந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்துக்க இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் நம்ம ஆப்பிரிக்கனை கொன்னு இது வரைக்கும் நம்ம பீஸ் போட்டு வித்ததே இல்லை தானே, ஆப்பிரிக்கனை நம்ம கொல்லுவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா அங்க போய்க்கு இருக்க ஒரு ஆப்பிரிக்கன் பொண்ணை பாத்தீங்கன்னா வெறி கொண்டு துரத்துறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை கொன்னு அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா பீஸ் போட்டுக்க இருக்காங்க. அந்த நேரம் யாரோ கதவு தட்டுறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த போலீஸ்காரர் வந்து அந்த ஈரான் இறைச்சி இருக்கான்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோ ஈரான் இறைச்சி காலி ஆயிருச்சு, நாளைக்கு வாங்க நான் தாரேன்னு சொல்லிட்டு அவரை பாத்தீங்கன்னா சமாதானப்படுத்தி நம்ம ஹீரோ அனுப்பிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்களோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா இவங்க பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்திருக்கான். வந்தவன் பாத்தீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க அங்கிள், இப்போதான் உங்களோட கடையில நல்லா வியாபாரம் ஆகுதுன்னு உங்களோட பொண்ணு சொன்னா, நான் ஒரு வெஜிடேரியன்னால உங்களை இறைச்சி கடையை மூட சொன்னேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுக்கு இருக்கான். அப்ப ஹீரோட ஒய்ஃப் பாத்தீங்கன்னா அதெல்லாம் நாங்க எப்பயோ மறந்துட்டப்பான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்து இவனை நம்ம போட்டு தள்ளிடுவோம்னு சொல்லிட்டு சிக்னல் கொடுக்குறா. இதை பார்த்து நம்ம ஹீரோ இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா இந்த பையனையும் நம்ம ஒய்ஃப் போட்டு தள்ளிடுவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த பையனை கூட்டிட்டு வந்து நாளைக்கு எல்லாத்தையும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பையனை அனுப்பி வச்சிடறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ ஒய்ஃபை பார்த்து சொல்றான், நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகனையே கொல்ல பாக்குறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா, இனிமே மனுஷங்களை நம்ம கொல்ல வேணாம்னு சொல்றான். இதை கேட்ட ஒய்ஃப் சொல்றாங்க, இப்பதான் நம்ம கடையே நல்லபடியா வந்துருக்கு, இந்த நேரம் பார்த்து நீங்க இப்படி பேசுறீங்களே, நாளைக்கு எல்லாத்தையும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒய்ஃப் பாத்தீங்கன்னா ஹீரோவை சமாதானப்படுத்துறாங்க. ஆனா ஹீரோ பாத்தீங்கன்னா அதை கேட்கற மாதிரி இல்லை. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. இவங்களோட கடையில பாத்தீங்கன்னா இறைச்சி வாங்குறதுக்காக வராங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், அந்த ஈரான் பன்னிக்கறி தீந்து போயிருச்சு, இனிமே அந்த ஈரான் பன்னிக்கறி நம்ம எடுக்க மாட்டோம்னு சொல்றான். இதை கேட்டு அங்க வந்த கஸ்டமர் பாத்தீங்கன்னா இனிமே அந்த ஈரான் பன்னிக்கறி எடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டு கடையை விட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோட ஒய்ஃப் சொல்றாங்க, எதுக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்துக்க இருக்க, எதுக்காக ஈரான் பன்னிக்கறி இல்லைன்னு சொன்னேன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், ஈரான் பன்னிக்கறியா, அது மனுஷ கறி, போதும் இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சதை இதோட நம்ம நிறுத்திக்கலாம்னு சொல்றான். ஆனா ஒய்ஃப் பாத்தீங்கன்னா அதை கேட்கற மாதிரி இல்ல. அதுக்கப்புறமா ஒய்ஃப் சொல்றாங்க, இது என்னோட கடை, நான் தான் நிறுத்தணுமா நிறுத்தக்கூடாதான்னு சொல்லி முடிவு பண்றேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒய்ஃப் கூட சண்டை போட்டுக்கிட்டு நீயே இந்த கடையை நடத்திக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கடையை விட்டு போக ஆரம்பிக்கிறான். அப்போ ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா ஹீரோவை சமாதானப்படுத்துறாங்க. ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அதை கேட்காம அவனோட டாக்கை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். எப்படியோ ஒய்ஃப் பாத்தீங்கன்னா என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துக்க இருக்கும்போது இவங்களோட கடைக்கு பாத்தீங்கன்னா வெஜிடேரியன் கும்பல் வராங்க. அதாவது இவங்க பேசுறதை கேட்டுக்கு இருந்தா பாத்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன் அவன் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து அவனோட டீம் கிட்ட சொல்லிடுறான். அதுக்கப்புறமா இந்த வெஜிடேரியன் கும்பல் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஒய்ஃபையும் கடத்திடுறாங்க. இப்படியே ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா அவனோட நாயை கூட்டிட்டு அவனோட கடைக்கிட்ட வரும்போது டாக் பாத்தீங்கன்னா எதையோ பார்த்து கத்திக்கிட்டு ஓட ஆரம்பிக்குது. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் நாயை துரத்திட்டு அப்படியே வரும்போது இப்படியே இவங்க கடவுளுக்கு காட்டுறாங்க. நம்ம ஹீரோட ஒய்ஃபை பாத்தீங்கன்னா அந்த வெஜிடேரியன் சொல்றான், நீங்க எல்லாம் வெஜிடேரியன் சொல்லி தானே எங்க டீம்ல சேர்ந்தீங்க, ஆனா நீயே உயிரினத்தை கொண்டு மோசமான ஒரு தொழிலை பண்ணிக்கிருக்க, உன்னை நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு ஒய்ஃபை கொல்றதுக்காக வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்துடுறான். வந்த நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கத்தி எடுத்து அங்க இருந்து ஒரு லேடியோட தலையை பொளந்து அந்த லேடியை கொண்டுறான். அதுக்கப்புறமா அந்த வெஜிடேரியன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவும் அவன் கூட சண்டை போட்டு இருக்கும்போது அவன் பாத்தீங்கன்னா கம்பி எடுத்து நம்ம ஹீரோவோட நெஞ்சிலேயே சொருகிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கமா வைப் அந்த கயிறு அவுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அங்க இருந்து ஒரு கொக்கி எடுத்து அந்த வெஜிடேரியனோட கண்ணிலேயே சொருகி அவனை பாத்தீங்கன்னா போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவையும் பாத்தீங்கன்னா வைப் காப்பாத்திடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த சீன் காட்டாக நம்ம ஹீரோட வைப் பாத்தீங்கன்னா ஒரு கிரைம் ஸ்டோரி பார்ப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட படத்தையும் வச்சு இவங்க தான் மனுஷங்களை வேட்டையாடி விற்கிற மோசமானவங்கன்னு சொல்லிட்டு இவங்களை பத்தின கிரைம் ஸ்டோரி போய்க்கிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து இவங்களை பத்தின எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிருக்கான். இப்படியே இந்த சீன் கட்டாக நம்ம ஹீரோவையும் ஹீரோவோட ஒய்ஃபையும் பாத்தீங்கன்னா போலீஸ்காரவங்க அரெஸ்ட் பண்ணி இவங்க பண்ண மோசமான வேலைக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை தான்னு சொல்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய மூவிஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.